நீ எடுத்தோன்னே வாடி போடினா உங்களுக்கு எப்படி வரும் பதில்? அது பணம் நெக்ஸ்ட்டு சார், முதலாளி நெக்ஸ்ட்டு, இதெல்லாம் நெக்ஸ்ட்டு. அந்த அளவு என்ன தப்பு? ஒரு தூக்கம் இல்லை, இது இல்லை, இது இல்லை. அதனால நான் என்ன சொல்லிட்டேன், அவர் திட்டினதுக்கு பதில் நான் பேசிட்டேன். ரொம்ப பெரிய லெவல் நடிகர் சங்கம் வரைக்கும் போய் நான் பேசக்கூடாது, இனிமேல் எந்த படங்களும் இது பண்ணக்கூடாது, மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி ஒன்றுமே பேசலை. சரி, இதுக்கு நீங்கள் என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கிறேன், நான் என்ன ரெண்டு அடி கூட கொடுத்துருங்க, ஆனால் எனக்கு கட்டுப்படுத்த முடியல சார். ஒரு 3 months கொஞ்சம் பாதிக்கப்பட்டேன். அதுக்குள்ள அனுராதா அழிஞ்சிட்டா, அவ போயிட்டா, இதை பேசுகிற வாய்கள் இருக்கும்ல. என்னங்க நீங்க போய் இதயம் நல்லெண்ணெய் வாங்கிட்டு வாங்கினா வாங்கிட்டு வாங்களேன். இதை எல்லாருமே அப்ப சொல்ல ஆரம்பிச்சாங்க. பாட்ஷா படம் நான் நக்மாக்கு பேசினப்போ அது என்ன பலவிதமான சவால்களுக்கு இடையில எப்படியோ நியூஸு எப்படியோ லீக் அவுட் ஆகி நக்மா மேடம் ஃபோன் பண்ணியிருக்காங்க. சரிதா எங்கேயோ இருக்காங்க, சம் ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ், அவங்களால வர முடியல, எனக்கு படம் முடிச்சாகணும்.
தப்பி தவறி ஒரு படத்தில் என்னை ஹீரோவாக போட்டாங்க. அந்த படமும் ஓரளவுக்கு ஓடுச்சு. பட் அதுக்கப்புறம் பல சோதனைகள், கஷ்டங்கள், அவமானங்கள் எல்லாமே.
ஐயா படத்துக்கு நயன்தாராக்கு அவ தான் பண்ணா, காஜல் அகர்வாலுக்கு அவ தான் ரெகுலர் எப்பவுமே, த்ரிஷா, இந்த மாதிரி இப்போ இருக்கிற ஹீரோயின்ஸ் எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரீச் ஆன ஆடே வந்து இதயம் நல்லெண்ணெய்.
இதே மாதிரி
அது அப்புறமா அவங்க பேரே இதயம் நல்லெண்ணெய் சித்ரானே வந்துச்சு.
சித்ரா நான் சித்ரா நினைச்சோம்.
உங்களை துவச்சு போடுங்க, சமைச்சு போடுங்க நான் சொன்னேன், போய் இதயம் நல்லெண்ணெய் தானே வாங்கிட்டு வர சொன்னேன். உடனே மேல் அதுல அப்படி என்ன விசேஷம், அதுல காரல் இல்லை, கசப்பு இல்லை, என்னங்க நீங்க போய் இதயம் நல்லெண்ணெய் வாங்கிட்டு வாங்கினா வாங்கிட்டு வாங்களேன். இதை எல்லாருமே அப்ப சொல்ல ஆரம்பிச்சாங்க. அது நல்ல ரீச் சார். அதுக்கப்புறம் பியர்ஸ் சோப்பு, இந்த மாதிரி ஆட்ஸில் கூட நல்ல நிறைய விஷயங்கள் அப்போல்லாம் பண்ணாங்க. அதில் அப்போ நிறைய ஆடும் பண்ணேன்.
நம்ம இவங்களுக்கு பேச முடியல நம்மளால.
கண்டிப்பாக அந்த மாதிரி பெரிய படங்கள் என் லைஃப்பில் நான் மிஸ் பண்ணியிருக்கேன். அதில் ஒன்று, ஒரு சின்ன உதாரணம், பாட்ஷா படம் நான் நக்மாக்கு பேசினப்போ அது என்ன பலவிதமான சவால்களுக்கு இடையில, ஏன்னா காதலன் அப்போ சூப்பராக ஓடி இருக்கு, சரிதா மேடம் தான் பேசியிருக்காங்க, நல்லாவும் பண்ணியிருக்காங்க. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சரிதா மேடமாக தான் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. பட் அவங்களுக்கு வந்து என்னன்னா முடிச்சாகணும், ரிலீஸ் டேட்டு எல்லாம் நெக் ஆஃப் the moment. என்ன பண்ணாங்க, சுரேஷ் கிருஷ்ணா சார், அப்போ நான் நிறைய வீராலாம் அவருக்கு மீனாக்கு பேசிகிட்டு இருக்கேன், நிறைய படங்கள். அப்போ ஃபோன் பண்ணி, அம்மா நாளைக்கு வந்து எனக்கு RR போட்டேன், டைம் இல்லை, நான் பிரசாத் 70 mmல இருக்கேன், நீ எங்கே இருந்தாலும் உடனே புறப்பட்டு வா அப்படின்னா. சரின்ட்டு ஏவிஎம் கார்டனில் அப்போ சரத்குமார் சார் படம், நான் ஒரு ஹீரோயின், ரோஹிணி ஒரு கேரக்டர் பேசிகிட்டு இருந்தாங்க.
பர்மிஷன் கேட்டு சார் கூப்பிடுறாங்க, போயிட்டு ஒரு 1 ஹவரில் வந்துடுறேன் சார் சொல்லி போனேன். போனால் வாய்ஸ் பார்த்தாங்க. அப்போ உட்காரும்போது, ஏன்னா பெரிய படம், ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன், அதனால என்னன்னா ஒரு 100 பேர் வெளியில அந்த முஸ்லீம் இது ஓதுறதுக்காக வந்து உட்காந்துருந்தாங்க எல்லாரும். அவங்களெல்லாம் நிறுத்திட்டு என்னை வச்சு டெஸ்ட் பண்ணாங்க ஃபர்ஸ்ட் ரீல் நக்மாக்கு. ஓகே, எல்லாருமே வீரப்பன் சார் ஓகேன்ட்டு கிளம்பிட்டாரு. ரஜினி சார் ஒரு 2 டைலாக் பார்த்துட்டு கிளம்பிட்டாரு. சுரேஷ் கிருஷ்ணா சார், அப்புறம் இவர் நாளைக்கு ஆர்ஆருக்காக அதை பார்க்கறதுக்காக டைரக்டர், மியூசிக் டைரக்டர் இருந்தார்.
தேவா சார்
அதுக்கப்புறமா 6 ரீல் அழகு அந்த சாங் வர வரைக்கும் எடுத்தாச்சு. எடுக்கும்போது எப்படியோ நியூஸு எப்படியோ லீக் அவுட் ஆகி நக்மா மேடம் ஃபோன் பண்ணியிருக்காங்க ஆர்எம்பி சாருக்கு. இந்த மாதிரி எனக்கு காதல நல்லா போயிருக்கு, அது ஏன் சார் மாத்துறீங்க வாய்ஸ்ன்னு. அது நியாயம்தான் அவங்க கேட்டது. உடனே இல்லைம்மா, பல பிரச்சனைகள், அவங்க இங்கே இல்லை, சரிதா எங்கேயோ இருக்காங்க, சம் ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ், அவங்களால வர முடியல, எனக்கு படம் முடிச்சாகணும், நான் வெயிட் பண்ண முடியாது, எல்லாரும் முடிச்சிட்டாங்க, உன் போர்ஷன் தான் பேலன்ஸ் அப்படின்னு. அதுக்கப்புறம் சார் தப்பாக நினச்சிக்காதீங்க, எனக்கு காதலன் வந்து சென்டிமெண்ட்டாக, அதனால் நீங்கள் வந்து சரிதாவை போடுங்க, உங்களுக்கு ஏதாவது மணி வைஸ் அவங்க ஏதாவது டிமாண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அதை நான் பேர் பண்ணிக்கிறேன், பட் வாய்ஸ் சேஞ்ச் பண்ணாதீங்க, அது என்னவோ அப்படி நீங்கள் மாற்றலைன்னா நான் கிளைமேக்ஸ் கால் ஷீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்னே சொன்னாங்க. உடனே எல்லாம் உட்காந்து ஒரு கூட்டம் இதுக்கு நடுவில் பாருங்க, இதுதான் டைமுங்கிறது, எந்த ரூபத்தில் யார் மூலமாக எப்படி வரும்னு தெரியாது. அந்த சரத்குமார் சார் படத்தை நிறுத்திட்டு 6 மணி வரைக்கும் அங்கே கொடுத்துருந்தேன் கால் ஷீட்டு, தேட்டர் வேஸ்ட்டாக போகுது, எனக்காக வெயிட்டிங்கு. அங்கேருந்து அந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர் வந்து கத்து கத்துன்னு கத்துறாரு, என்ன அங்கே கொடுத்துட்டு எல்லாரும் வெயிட்டிங், நீ இங்கே வந்து பெரிய படம்னு ஒத்துக்கிட்டியா, அதுவா இதுவா வெளியே. ஒரு சுரேஷ் சார் போயிட்டு, இல்லை சார் எங்களுக்கு ஒரு அர்ஜென்ட்டு சார், நாங்கள் எடுத்துடுறோம் சார், இன்னும் ஒரு 4 ரீல் தான், அவங்களுக்கு ஒன்றும் பெருசாக போர்ஷன் இல்லை, உங்களுக்கு ஓகே நான் பண்ணிக்கிறேன். முடிய முடியாது சார், இப்போ அனுப்புறதுன்னா அனுப்புங்க, இல்லைன்னா எங்கள் படத்துலேருந்து நாங்கள் தூக்கிடுறோம். நான் ஒன்றுமே பதில் பேசலை. இந்த மாதிரி ஒரு, அதாவது சார் எந்த ரூபத்தில் வரும்னு சொல்ல முடியாது, அப்படி சண்டை போட்டு என்னை கூட்டிகிட்டு போனார். அதனால நான் டைம், அதான் டைம்,
டைம், அதான் அது ஒரு டைம்.
டைம்.
எந்த எப்படி வேணா வரும் சார், ஒண்ணுமே இருந்திருக்காது, கொஞ்சம் ஒரு டைம்னால என்னவோ என்னெல்லாமோ நடந்துரும் சார். அப்போ அந்த ஒரு, அதாவது ஒரு நல்ல நேரம் வரும்போது கூடவே ஒரு கெட்ட நேரமும் பயணிக்கும், அது நமக்கு தெரியாது எப்படி வரும், யார் மூலமா வரும். அப்படிதான் சகலகலாவல்ல வரும். எஸ்பிஎம்னா நான் ஒரு செல்ல குழந்தை, ஏவிஎம்ல எனக்கு ஒரு ரூமே போட்டாங்க, அங்கேயே தான் நான் சுற்றி சுற்றி 4 தேட்டருக்கு வரேன், அங்கேயே நீ பேசி இருந்தது, இல்லை சார் நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு வருவேன். அப்போது காலையில் 7 மணிக்கு வந்து இளம் ஜோடிகள் கார்த்திக் காம்பினேஷன், அதுக்கப்புறம் பார்த்தா சுரேஷோட படம் ஒன்று, அதில் ஒரு விஜயசாந்தி மேடம், அதுக்கப்புறம் அங்கேயே சகலகலாவல்லவன், அங்கேயே எங்கேயோ கேட்டு தரும். இப்படியே சுற்றி சுற்றி வரும்போது கொஞ்சம் சாப்பாடு இருக்காது, வெறும் டீயை குடிச்சிட்டு குடிச்சிட்டு பேசுவோம். அந்த சகலகலாவல்லவனுக்கு சார் வந்துட்டாரு, Kamal sir first எப்போவுமே ஓப்பனிங் பேட்ஸ்மேன் நான் தான். அது போயிட்டு அவரோட அந்த பூஜை முடித்தோடனே பேசிகிட்டு இருக்கேன். அங்கே ஷாம்லா ஸ்டுடியோலேருந்து VKR அண்ணா வந்து வெயிட் பண்ணுறாங்க, அவருக்கு உடம்பு முடியலை, அவரை முடிச்சுட்டு போனோம், அவுடோர் போனோம், வந்து பேசு காம்பினேஷன். போனேன். போனால் அவரோட பேச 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 இங்கேருந்து டார்ச்சர், ஃபோன் மேலே ஃபோன், என்னம்மா வரியா இல்லையா வரியா இல்லையா, ஒரே டார்ச்சர். அப்போ வந்து புது கவிதை வேற ஜோதிகை, எல்லா படமும் அவங்களது நான் தான், செல்ல பிள்ளைன்னு வைங்களேன். அப்படி பேசிட்டு இருக்கும்போது நான் அண்ணாட்ட சொன்னேன், VKR சார்கிட்ட, சார் இப்படி கூப்பிடுறாங்க சார், என்ன பண்ணுறது, டைலாக் வேற பைலட் இல்லை, கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி பேசணும், லேட் ஆகுது. அப்படியா பிள்ளை, சரி நீ போ. சார் ரொம்ப பயமாக இருக்குது, ரொம்ப கத்துறாங்க சார், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியலை. இல்லை நீ போயிட்டு வா நான் அனுப்புறேன்ட்டு அவர் கார்லேயே அனுப்பிச்சார். வந்து ஏவிஎம்ல இறங்குறேன் சார், நீங்கள் என்ன வேணால் நினச்சிக்கோங்க, time is very good, peak நல்ல இது எல்லாமே, எல்லா தேட்டர்லையுமே வெயிட்டிங்கு, இங்கே 1 hour அங்கே 1 hour இங்கே 1 hour. அதில் கெட்ட பேரும் நிறைய வாங்கிட்டேன். போய் இறங்குனோடனே அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒரு திட்டு திட்டினார், ஒரு தூக்கம் இல்லை, இது இல்லை, இது இல்லை. அதனால நான் என்ன சொல்லிட்டேன், அவர் திட்டினதுக்கு பதில் நான் பேசிட்டேன். அப்படியே டப்பிங் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸ்டாப் பண்ணி அது ரொம்ப பெரிய லெவல் நடிகர் சங்கம் வரைக்கும் போய் நான் பேசக்கூடாது, இனிமேல் எந்த படங்களும் இது பண்ணக்கூடாது, மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி அப்புறம் VKR sir வந்து சப்போர்ட் பண்ணி அது ஒரு 6 மாதம் நான் வந்து நான் கவலைப்படலை, இது ஆமாம் நான் விட்டுட்டேன், விழ வேணாம். அதுக்கப்புறம் துடிக்கும் கரங்கள்னு ஒரு படம், அந்த ப்ரொடியூசர் வந்து நான் தான் பேசினேன், அந்த படம் நான் தான் பேசினேன்.
சகலகலாவன் நீ தானே பேசுன? அம்பிகா அம்பிகாக்கு.
அது ஆமாம். அதுக்கப்புறமா வந்து இவங்க என்ன துடிக்கும் கரங்கள் ஒரு 3 மாதம் அப்படி நான் அப்போ கூப்பிட்டு எல்லாரும் SPM sir, Vittal sir, cameraman Babu sir, இவர் சரவணன் சார் எல்லாரும் உட்காந்துருக்காங்க.
துடிக்கும் கரங்கள்.
என்னை மன்னிப்பு கேட்க சொன்னாங்க. கேட்டால் தான் ஃபர்தர் டப்பிங் அப்படின்னாங்க. இல்லைன்னா அவங்க மேலே கம்ப்ளைண்ட் எழுதி கொடுப்போம், ஒரு 3 மந்த்ஸ்க்கு நீங்கள் பேசணும். ஆனால் எல்லாருமே சொல்லிட்டாங்க, நீ கேளு பிள்ளை, எதுக்கு இப்போ பீக்கில் இருக்கிற, எதுக்கு நீ வந்து இது பண்ணிக்கிற, அது பண்ணு. ரஜினி சார் வந்து வெயிட் பண்ணி பார்த்துட்டு போயிட்டாரு. அது இது ஒரு மைனஸ் அவங்களுக்கு. என்ன ஆயிடுச்சு எல்லாம் கேட்டவுடனே எனக்கு என்னமோ சார் எனக்கு அப்போ ஒரு தைரியம் கடவுள் கொடுத்தாரு, எங்கேருந்து வந்ததுன்னு தெரியாது. அவங்களாம் ஒரு பெரிய ஆட்களாகவும் நான் நினைக்கல, அவங்க நம்மளை மாதிரி ஒரு மனிதர்கள் அப்படிதான் நினைச்சேன். அதான் நம்மளுடைய ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸு, இறைவனுடைய ஒரு ஏதோ ஒரு எனக்கு ஒரு தோணுச்சு. சார் தப்பாக நினைக்காதீங்க, மன்னிப்பு கேட்குற அளவுக்கு நான் பெரிய தப்பு பண்ணேன்னு நினைக்கல, சாரி சார், நான் ஏதாவது பாதிக்கிற அளவுக்கு நான் உங்களுக்கு வந்து நான் தப்பாக கேட்டிருந்தா மன்னிச்சுக்கோங்க சொல்லுவேன். ஆனால் நான் அது அவர் பேசுகிற வார்த்தைக்கு நான் கவுண்டர் கொடுத்தேன், இவ்வளோதானே தவிர. அப்புறம் VKR sir phone பண்ணி, ஏன்பா ஒரே புள்ள எல்லா இடத்துலையும் வந்து பேசணும்னா எப்படிப்பா, அதுக்கு என்ன ஒரு வாய் தானே இருக்கு, நீ வந்து இதெல்லாம் பெருசுப்படுத்த. ஏன்னா லட்சுமி நாராயணன் சார்னு அவர் ஃப்ரெண்டு இருந்தார் அந்த யூனிட்ல, சொன்னார். சொன்ன உடனே நீங்கள் அதெல்லாம் பெருசுப்படுத்தாதீங்க, பேசுனது யார் கூட, என் கூட தானே, நான் எவ்வளோ சீனியர் ஆர்டிஸ்ட், எனக்காவது மரியாதை வேணும் இல்லையா, வேண்டாம் அதெல்லாம் பண்ணாதீங்கன்னு. இல்லை இல்லை அவங்க கைப்பட லெட்டர் எழுதி கொடு.
நீ உனக்கு என்ன தோணுதோ செய்மா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு, இல்லை என் ஹெல்ப் எதுக்காக வேணும்னா சொல்லுமான்ட்டார். அப்புறம் எனக்கு நான் யோசிச்சு பார்த்தேன், நைட்டெல்லாம் தூக்கம் இல்லை. காலையில் போய் எல்லாரும் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் மாதிரி எல்லாம் உட்காந்துருக்காங்க ஆஃபீஸில். என்னம்மா கையெழுத்து போட்டு தப்பு மன்னிப்பு கேட்டு கிளம்பு அப்படின்னாரு. போய் உள்ள தேட்டரில் போனேன். சாரி சார், நான் மன்னிப்பு கேட்க வரல. அப்போ பாருங்க எவ்வளோ பெரிய ஆட்கள் எல்லாரும் மன்னிப்பு கேட்க வரல. என் மனசாட்சி நான் செஞ்சது தப்பு இல்லைன்னு தோணுது சார், அது சொல்லுது. அதனால் நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஒரு சாதாரண வந்து ஒரு ஒர்க் பண்ணுறவங்களை கூட மரியாதை கொடுத்து நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா என்னங்கம்மானா என்னங்க சார்னு கேட்பாங்க.
ஆமா.
நீ எடுத்தோடனே வாடி போடினா உங்களுக்கு எப்படி வரும் பதில்? அது பணம் நெக்ஸ்ட்டு சார், முதலாளி நெக்ஸ்ட்டு, இதெல்லாம் நெக்ஸ்ட்டு. அந்த அளவு என்ன தப்பு? கொஞ்சம் லேட்டு. அது வந்து அது என்னோட தப்பு இல்லை. போகிற இடத்துல ஒரு ஏதோ ஒரு சில விஷயங்கள் இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் தான் ஆகிக்கும். அப்படியா சரி, இனிமே உனக்கு வந்து நீ வந்து ஏவிஎம்ல வரக்கூடாது, அது மட்டும் இல்லை எந்த சினிமா படமும் நீ பேசக்கூடாது, நீ கிடையாது ஃபீல்டு. எனக்கு ஒன்றுமே தோணலை. நான் என்னன்னா இதில் வருவேனே நான் நினைக்கலல்ல, ஏதோ ஓடி ஓடுது.
ஆக்சிடென்ட் தானே
நான் என்ன சொன்னேன், பரவாயில்ல சார், டெஃபினட்டாக ஏதோ நான் படித்த படிப்புக்கு 4 பசங்களுக்கு டியூஷன் எடுத்து கூட நான் பழைச்சு சார் வரேன் சார்ட்டு வந்துட்டேன். அவ்வளோதான். ஒரு 3 months கொஞ்சம் பாதிக்கப்பட்டேன். அதுக்குள்ள அனுராதா அழிஞ்சிட்டா, அவ போயிட்டா, பேசுகிற வாய்கள் இருக்கும்ல, அதெல்லாம் நிறைய பில்டப் பண்ணி நிறைய வந்தது. இந்த துடிக்கும் கரங்கள் எடுத்த ப்ரொடியூசர் எங்கேயோ கிராமத்துலேருந்து வந்திருக்காரு. அவர் வரும்போதே ராதாவை பதிலாக அந்த அனுராதான்னு ஒரு பொண்ணு இருக்கா, அது பேசினாதான் நான் படம் எடுப்பேன்றதே முடிவோட வந்திருக்கேன்னு.
படம்.
நீங்க ஒண்ணு அந்த பொண்ணை போடுறதா இருந்தா சொல்லுங்க, இல்லை நான் தேட்டரை மாத்திக்கிறேன் அப்படின்னு ஒரு ஏன்னா அவரு கொஞ்சம் இன்னோசென்ட்டா சொல்லியிருக்காரு. நமக்கு தேட்டர் போயிடுமேன்றதுக்காக ஃபோன் வருது ஏவிஎம்லேருந்து, நீங்கள் வரணும். ஃபுல்லாக பிளாக் ஆட் சார், யாரும் யாரோடையும் பேச மாட்டாங்க என்கிட்ட, முக்கியமாக யாரும் என்கிட்ட பேச மாட்டாங்க. பேப்பர் அப்படி வச்சுருவாங்க, okay not okay, sound engineer மட்டும் சொல்லுவார். அந்த டீம் யாருமே என்கிட்ட பேச மாட்டாங்க. அப்படி பேசாமையும் ஒரு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். வந்து பண்ணிட்டு வெளியில் வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா அவர் கொஞ்சம் டேஸ் கழித்து பார்த்தீங்கன்னா எஜமான் படத்துக்கு ஏவிஎம்லேருந்தே ஃபோன் வருது ஐஸ்வர்யாவுக்கு பேசுறதுக்கு. அப்போ நான் வீராக்கு தானே, அதுக்கப்புறம் தான் நான் தாய் மாமன், மாமன் மகள் இதெல்லாம் வந்து மீனாக்கு பேசுகிறேன்.
நிறைய படம் அதுக்கப்புறம் ஏவிஎம்ல
அதுக்கப்புறம் ஏவிஎம்ல கூப்பிட ஆரம்பிச்சாங்க.
அவங்களும் ரொம்ப
சேதுபதி எல்லாம் சொன்னீங்கல்ல.
எல்லாமே கூப்பிட ஆரம்பிச்சாங்க.
இப்போ டார்க் ஸ்கின் இருக்க ரஜினி சார், விஜயகாந்த் சார்லாம் அடுத்தடுத்து வராங்க. அவங்க வந்தப்பறம் ஒரு மாதிரி சினிமாவே மாறுச்சு. ரொம்ப ஃபேராக இருந்தால் கமல் சார் இருந்தாங்க. அதை தாண்டி பெருசாக 80ஸ்ல வரும்போது
இல்லை, கமல் சார் கூட ஃபேராக இருக்கும்போது பெரிய ஸ்டார் ஆகல. இந்த மாதிரி அந்த 16 வயதுல தான் மாற்றி விட்டது.
இந்த மாதிரி டிஃபரன்ஸ் 16 வயதுல படம்லாம் பண்ணாங்களே. ஸோ உங்களுக்கு அது ஒரு மைனஸாக இருந்தது அந்த டைம்ல வாய்ப்புகள். ஏன்னா வேற வேற மாதிரி ஹீரோஸ் வராங்க அப்படின்றது.
ஏன் ஜாதக கோளாறு சார்.
என் ஜாதகத்தை விட்டு நான் மற்றவங்களை சொல்றது வேஸ்ட்டு. என் டைம் அப்போ வந்து ஒர்க் அவுட் ஆகலை. ஒர்க் அவுட் ஆகிருந்தா நான் கண்டிப்பாக அந்த பேட்சில் வந்திருப்பேன்.
ஏன்னா நீங்க இன்னொன்னு சொல்லும்
அப்போ தான் கார்த்திக் சாரு, சுரேஷ் அவங்கெல்லாம் வந்து ஹீரோவோ பண்ணிட்டு இருக்காங்க.
பிரபு சார்லாம் எல்லாம் வராங்க. சுரேஷ்
அப்படி இருந்து நான் தப்பி தவறி ஒரு படத்தில் என்னை ஹீரோவாக போட்டாங்க. அந்த படமும் ஓரளவுக்கு ஓடுச்சு. பட் அதுக்கப்புறம் இவ்வளோதான், அப்படி அப்படி நின்றுக்கோ, வராத, உனக்கு டைம் இருக்குது, வெயிட் பண்ணு அப்படின்னு பல சோதனைகள், கஷ்டங்கள், அவமானங்கள் அது எல்லாமே, அதாவது எல்லாமே மேக்சிமம் என்ன. ஆனால் என்னை பார்த்தா தெரியாது. டப்பிங் படம் 2 படம் டைலாக் எழுதியிருக்கேன்.
அதெல்லாம் பண்ணி
கிட்டத்தட்ட ஒரு 50 படம் மேலே டப்பிங் பேசியிருக்கேன். ஸோ நம்ம சும்மா இல்லை இந்த டப்பிங் இது, அதாவது அசிஸ்டன்ட் டைரக்டர் கிளாப்பெல்லாம் அடிச்சிருக்கேன்.
அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணிருக்கீங்களா?
பெட்டர் தான், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சமைச்சுலாம் ஹெல்ப் பண்ணுவாங்களா சார்? அது மாதிரிலாம் வீட்டில் அதெல்லாம் பண்ணுவாங்களா?
அப்போ அவ்வளவா பண்ண தெரியாது. 1-2 தான் தெரியும் சார். காஃபி, டீ இந்த மாதிரி போடும். மற்றபடியெல்லாம் சமைக்கலாம் தெரியாது. நான் ஏன் தோசை சுடுவார்.
தோசை சுடுவேன் சார். அது மாவு ஊற்றுட்டு அது பாட்டுக்கு சுட்டுட்டு அது வேணா திருப்பி போட வேண்டியது, அதெல்லாம் சுடுவேன்.
அது வெந்துட்டு போகுது. உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் அவங்க சமையல்ல?
யார் அவங்களுதா?
அவங்க சமையல்ல
அவங்க சைனீஸ் ஸ்டைல் சார்.
அப்படியா?
ஆவா பின்னி பெடல் எடுத்துருவாங்க. ஃபஸ்ட்டு அந்த மீட்டிங் டைமில் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க.
கல்யாணம் போது ஓ ஓகே,
வந்த உடனே நாங்கள் 2 பேர் தான் இருந்தோம். இதை சாப்பிடலாம் அப்படின்னு நான் சமைக்கிறேன் அப்படின்னாங்க. சரி, நான் நூடுல்ஸு இருக்கா அப்படின்னு. இல்லை, வாங்கிட்டு வர ஒரு லிஸ்ட்டே எடுத்தாங்க சார். வெங்காயம், பச்சை மிளகா, என்னென்ன ஐட்டம் அந்த நூடுல்ஸ் வந்து எப்படி வேணால் பண்ணலாம்.
தண்ணியில போட்டு வெந்துட்டு போகுது 2 நிமிஷத்துல.
இல்லை, இவங்க சைனீஸ் ஸ்டைலில் குடை மிளகா வைக்கிறது, அது கலர்ஃபுல்லாக இருக்கணும்.
சைனீஸ் ஸ்டைல்ல பச்சை மிளகா குடை மிளகா ரெண்டு
சமையல்லாம் எப்படி பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுட்டு நல்லா பண்ணுறாங்க, அப்புறம் அம்மாவை கூப்பிட்டு சாப்பிட வைக்கலாம் அப்படின்னு.
சாப்பிட்டு வச்சிருக்கீங்க.
எங்கள் அம்மாவை லேட்டாக தான் வர சொன்னாங்க.
வாய்ஸ் ஏன்னா இப்போ சிங்கர்ஸ் எப்பவுமே சொல்றது தான். எஸ்பிபி சார் சொல்லுவாங்க அவர் ஒரு காட்ஸ் கிஃப்ட்னு சொல்லி. நான் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு கூட வேணாமே பாட எனக்கு ஒன்றும் கிடையாது.
அதே தான் நானும்.
உங்களுக்கு
எந்த ஒரு இதுவும் கிடையாது.
ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாதா? ஃபுட் ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது.
இந்த தேட்டர்ல கத்தோ கத்துன்னு கத்திருப்பேன். அடுத்த தேட்டர்ல போய் ஒரே அழுக, அதுக்கடுத்த தேட்டர்ல போய் சாஃப்ட்டு, அது பாட்டு பழகிடுச்சு. இதுக்குன்ட்டு ப்ரொடெக்ஷன் அப்படியே வாய்ஸ் வந்து இது அதெல்லாம் கிடையவே கிடையாது. எந்த மழை, புயல், காற்று, ஐஸ்கிரீம் எல்லாமே சாப்பிடுவேனே.
எதுவாக இருந்தாலும் இப்போ அப்போ நீங்க அந்த மாதிரிலாம் எதுவுமே பார்த்து ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் எதுவுமே கிடையாதா?
அது காட்ஸ் கிஃப்ட் தான். எந்த எதுவுமே பண்ணதில்லைங்க, பண்ணதே இல்லை. என்னென்ன வேதனைப்பட்டோம், என்னெல்லாம் தியாகம் பண்ணோம், இதெல்லாம் நம்ம அதுவும் அதர் சைடில் இருக்கு, இல்லாமல் இல்லை. ஆனால் அந்த ஹிட் ஆகும்போது வர மகிழ்ச்சி பாருங்க, எல்லாம் மறந்து போயிடும்.
அதெல்லாம் மறைஞ்சிரும். அதெல்லாம்
அதுக்கு உதாரணம் அம்மா ஜெயலலிதா அம்மா இவங்களுக்கு கலைமாமணி பட்டம் கொடுத்தாங்க.
ஆமாம், எனக்கு உண்மையா அது நான் வந்து சரி
அது ஒரு பெரிய நல்ல விஷயம். அது
ஒன்றும் இல்லை சார், 10 வருஷமா நான் பேசுகிற ஹீரோயின்ஸ்க்கு தான் வந்து ஸ்டேட் அவார்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை நான் நேர்லயே போய் பார்த்தேன். அப்போ மீனாக்கும் அப்போ நான் நிறைய பேசிக்கிட்டு இருக்கேன், ஒரு 5-6 படம். அப்போ மீனா வாங்குச்சு சேதுபதி ஐபிஎஸ்க்கு. வாங்கும்போது நான் போய் இதை பார்த்துட்டு மனம் ரொம்ப வேதனைப்பட்டுட்டேன். இதுக்கப்புறமும் நம்ம
வேதனைப்பட்டது மீனா வாங்குறதுக்கு வேதனைப்பட்டதில்லை.
நமக்கு அங்கீகாரம் அப்படின்றது இருக்கு
நமக்கு ஒண்ணு கொடுக்கலையே.
அதான், அதாவது கிட்டத்தட்ட நம்மளும் எத்தனை வருஷமா இருக்கோம், என்னதான் வந்து சம்பளம் வாங்குறோம் வாங்கல, இதெல்லாம் தானே சார் நம்மளுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயம் ஒரு கலைஞருக்கு.
இல்லையா?
அதனால என்ன பண்ண, வெயிட் பண்ணேன். 10 வருஷமா நம்ம பேசின படத்துக்கு தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரா போனேன். சார் எனக்கு கலைமாமணிக்காக நான் வந்து இல்லை ஸ்டேட் அவார்டு ஏதோ ஒன்று. அவங்க என்ன சொன்னாங்க, நீ காம்பேரிங் பண்ணு, பண்ணி உன் திறமை அவங்களுக்கு தெரியட்டும். அதுக்கப்புறம் காம்பேரிங் கொடுத்தாங்க, பண்ணேன். விழுந்து வந்து கிட்ட குட் அப்படின்னாங்க. இது போதும் சார், இந்த குட்டு அவங்க கிட்ட இருந்து வாங்குறதுங்க மேடம் சொன்னாங்க.
யார் சொன்னாங்க அது குட்டு? அது சொல்லு.
மேடம் சொன்னாங்க. இது வந்து நம்ம தெய்வமா ஒரு கனவுல இப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க வந்து குட்டுன்னு சொன்னோன்னே நான் போதும் இந்த பிறவி எடுத்ததனுடைய பயன் போதுன்ற மாதிரி நினைச்சிட்டேன். அப்புறம் நெக்ஸ்ட்டு அது நான் அந்த காம்பேரிங் படிக்கும்போதே நான் என்னை அறியாம அந்த ஃபீலிங்குங்கிறது வந்து உண்மையான ஃபீலிங், எத்தனை லட்சம் பேர் இருந்தாலும் அதை தடுக்க முடியாது. நான் என்ன பண்ணிட்டேன், படிச்சுக்கிட்டே வரும்போதே இப்பொழுது தாங்கள் வந்து பரிசளித்த அத்தனை பேருக்கும் இந்த 10 வருட காலமாக நான் தான் வந்து டப்பிங் வாய்ஸ் கொடுத்துருக்கேங்கிறத இந்த தருணத்தை விட்டா எனக்கு சொல்ல வாய்ப்பு கிடையாது.
அது அந்த ஃபங்க்ஷன்ல
அவங்கள வச்சுக்கிட்டே சொல்லி
ஃபங்க்ஷன்ல எல்லா ஸ்டேஜ்ல எல்லாரும் சொல்லிட்டு அடுத்த வார்த்தை என்ன சொன்னேன்னா, பின்னணியில இருக்கிறவங்கன்னு பார்த்தா டைரக்டர் கூட பின்னணி தான்,
ஸ்டேஜில்
அவங்களும்
பின்னால இருந்து கேமராமேன் பின்னணி தான், காஸ்டியூமர் எது எல்லாரும் பின்னணி, எக்ஸப்ட் ஆன் ஸ்கிரீன்ல இருக்கிறவங்களை தவிர.
எடிட்டர், மியூசிக் எல்லாருமே, நடிகர்களை தவிர எல்லாருமே.
இதுல எனக்கு வந்து இதை எனக்கு வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல. உங்களை வந்து பார்க்கலாம் எனக்கு வாய்ப்பு கிடைக்குமா தெரியல. அதனால இதை ஒரு தாழ்மையான வேண்டுகோளா நான் உங்க முன்னாடி வச்சுக்கிறேன். இதுல ஏதாவது தப்பு இருந்தா மன்னிச்சிருங்கன்னு சொல்லி அப்படியே எனக்கு அந்த உள்ளத்துல இருந்த எல்லாம் அப்படியே வந்துருச்சு. படிச்சோடனே அவ்வளவுதான், எல்லாம்
கூப்பிட்டு பேச சொன்னார்ல, வாங்குவாங்கன்னு வாங்கிட்டாரு.
இருங்க. அதுக்கப்புறம் நடந்தது
ஃபங்க்ஷன் பேசுறதை விட்டுட்டு வேற ஏதோ பேசிட்டு இருக்க, என்ன நினைச்சிட்டு இருக்க?
கொடுத்த ஸ்கிரிப்ட் உங்க ஸ்கிரிப்டே இறக்குறீங்களேம்மா.
இல்ல போயாச்சு. போனதுக்கு அப்புறம் வெளியில வந்தது உடனே அடுத்த வருஷம்லாம் நீ வந்து காமெடி என்ன நினைச்ச நீ உன் மனசுல, இது என்ன ஃபங்க்ஷன், இது கவர்மெண்ட் ஃபங்க்ஷனு, உன் இஷ்டத்துக்கு ஸ்கிரிப்ட்ல இல்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க.
ஒரு நிமிஷம் கொஞ்சம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டு போய்
ஒண்ணுமே பேசல. சரி இதுக்கு நீங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏத்துக்கிறேன், நான் என்ன 2 அடி கூட கொடுத்துருங்க, ஆனா எனக்கு கட்டுப்படுத்த முடியல சார் சொல்லிட்டேன், சாரி சார், நீ நாளைக்கு ஆஃபீஸ்க்கு வா பார்த்துக்கலாம் அப்படியே போயிட்டாங்க. அவ்வளோதான், நம்ம அதோட க்ளோஸ்ன்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தா அடுத்த வருஷம் காலையில இந்த ஃபோன், கங்க்ராட்ஸ் மேடம் கங்க்ரா. எதுக்கு நம்மளுக்கு பண்றாங்கன்னா கலைமாமணி அறிவிச்சிருக்காங்க. ஐயோ, அதாவது சொன்னாலும் செய்யக்கூடியவங்கன்னு ஒருத்தர் இருக்காங்க. அந்த செய்யக்கூடியவங்களே எப்பேற்பட்டவங்களா, அவங்க கொடுக்கறவங்களும் மிகப்பெரிய தகுதியில, நம்ம வாங்குறதுக்கும் அதுக்கு ஒரு தகுதி வேணும். ஆனா யாரெல்லாம் கற்பனையில அவங்கள எப்படியெல்லாம் நினைச்சிருந்தனோ அவங்க கையால நமக்கு விருப்பமானவங்க கிட்ட வாங்கும்போது அதுக்கு நிகர் எதுவுமே கிடையாது இல்லைங்களா? ஸோ என்னாச்சு, அவங்க அனௌன்ஸ் பண்ண உடனே ஒண்ணுமே புரியல. அவங்க இந்த கலைத்துறையில இருந்ததுனால அவங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருக்கு. அப்படியே நான் சத்தியமா நம்பல சார்.
அப்புறம் கவர்மெண்ட்ல இருந்து ஃபோன் வந்துகிட்டே இருக்கு, மேடம் இன்விடேஷன் எங்க வந்து கொடுக்கணும் எல்லாமே எல்லாம்.
வந்துகிட்டே இருக்கு உங்களுக்கு ஏன்னா சார் நீங்கள் நம்ப மாட்டேன். அது அப்புறம் இது முடிஞ்சதுக்கு அப்புறம் வாங்குற சார், பி வாசு சாரும் வந்து அதில் வாங்குறாரு. என்ன புள்ள நீயும் எங்களோட எங்க பேட்சா அப்படின்னாரு. சார் சாரி சார், தெரியும் தெரியும் எல்லாம் கேள்விப்பட்டேன், நீ போன வருஷம் எது ஏதோ பண்ணியாம்ல அப்படின்னாரு. இல்லை சார், எல்லாம் உங்கள் ஆசீர்வாதம் தான், வாங்கிட்டோம் வந்துட்டோம். ஒரு தடவை வாங்கணும்னு நினைச்சேன் சார், பார்க்கணும்னு நினைச்சேன் சார். அவங்க கிட்ட 4-3 தடவை வாங்கிட்டேன்.
அப்பா.
அது இந்த அதாவது இந்த தமிழ் நூற்றாண்டு விழா, தமிழ் படங்களின் நூற்றாண்டு விழா பண்ணாங்கல்ல, அதுல வந்து 4 லாங்குவேஜுக்கும் சேர்த்து வாங்கின ஒரே டப்பிங் ஆர்டிஸ்ட்.
ஆமா.
அது பெரிய ஒரு எனக்கு கிடைச்ச பாக்கியம். அது எப்படின்னா அமிதாப் பச்சன், ஸ்ரீதேவி, கன்னடா, எல்லா, அதாவது எல்லா லாங்குவேஜ்லேருந்தும், அதாவது 4 லாங்குவேஜ்லேருந்தும் வந்திருக்காங்க அத்தனை பேரும்.
ரஜினி சார், கமல் சார் எல்லாருமே, எம்எஸ்வி ஐயா எல்லாருமே இருந்தாங்க.
அதுல one and the only dubbing artist from all the லாங்குவேஜஸ்னு ஒரே ஒரு ஆர்டிஸ்ட் எனக்கு கூப்பிட்டு மரியாதை பண்ணாங்க.
அதே ஃபீல்ட்ல உங்களோட மகளும் வந்திருக்காங்களே, அது அது எப்படி இருக்கு அவங்களுடைய வளர்ச்சி எப்படி பாக்குறீங்க?
அவங்களும் ஆக்சிடென்டலாக தான் வந்தாங்க, பட்டு ஏர்லியாக வந்துட்டாங்க. நான் ஸ்கூல் ஹாலிடேஸில், அதாவது எங்கள் காலத்துலலாம் எஸ்எஸ்எல்சி அப்புறம் பியூசி தான். இப்போ இவன் இந்த சர்ச் பார்க்கில் 8th standard பண்ணிகிட்ருக்கான். பை இது என்ன சொல்கிறது, திடீர்னு என்ன கேட்கறதுக்காக வீட்டுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. அப்போல்லாம் ஃபோன் தானே, இவ தான் ஃபோனை எடுத்திருக்கா. ஹலோ சார், மம்மி வந்து டப்பிங் போயிருக்காங்க சார் அப்படின்னோடனே, மேடம் வாய்ஸை மாற்றி சும்மா பேசாதீங்க, நீங்கள் தான் பேசுகிறீங்கன்னு தெரியும், வாங்க கார்டனுக்கு, ஏவிஎம் கார்டனுக்கு அப்படின்னாங்க.
இந்த ரேவதி மேடம் இது. ஆமாம்,
ஆமாம் இருங்க. உடனே இல்லை சார் எங்கள் அம்மா அங்கே தான் இருக்காங்க அப்படின்னோடனே நான் தான் பேசுகிறேன் நினச்சிட்டு, சும்மா சும்மா பண்ணாதீங்க, நீங்கள் தான் பேசுகிறீங்க வாங்க. அதுக்கப்புறம் ஃபோனை வச்சுட்டு எனக்கு ஃபோன் பண்ணா இந்த மாதிரின்னு. அப்படியா சொன்னாங்க. சரி சரி இரு நானே ஃபோனை போட்டு பேசுகிறேன்னு பேசினா, மேடம் நீங்கள் வேண்டாம் மேடம், உங்கள் பொண்ணையே நாங்கள் கூப்பிட்டுக்கிறோம் டப்பிங்க்கு. ஏன்னா ஒன்றும் சேஞ்ச் தெரியலை. அந்த ஏஜ் குரூப் தான் இப்போ நாங்கள் வந்து ஒரு ரேவதியோட ஹஸ்பண்ட் தான் அந்த ஆமாம்
சுரேஷ்
அவங்க ஓன் ப்ரொடக்ஷன் இது.
ஃபர்ஸ்ட் ஓன் ப்ரொடக்ஷனு மலரா மல்லியா ஏதோ ஒரு படம், மல்லி ஸ்ட்ரெயிட் ஃபிலிம்ல ஃபர்ஸ்ட் ஃபிலிம் திருடா திருடா, அதில் சாயா சிங்குக்கு பண்ணான்.
இது மல்லி மல்லி
அதுக்கப்புறம் முதல் படம் ஐயா ஐயா படத்துக்கு நயன்தாராக்காக தான் பண்ணான். அந்த மாதிரி பீஸா, ஜிகர்தண்டா, அதுக்கப்புறம் வந்துட்டு மிருகம் படத்துக்கு ஸ்டேட் அவார்டு வாங்கினான். அப்போ நம்ம வந்து இத்தனை வருஷம் ஃபைட் பண்ணி முட்டி மோதி என்னைக்கோ கிடைக்காது இப்போ. ஆனா இவங்களுக்கு இப்பவே உடனேயே அந்த மாதிரி இல்லை சார், இந்த பீரியடு இந்த ட்ரெண்ட் இப்ப இருக்கிறது.
இந்த விதை நீங்க போட்டதுன்ற மாதிரி பட் ஸ்டில் அதெல்லாம் நீங்க ஒரு போனனால அதை அறுவடை பண்றவங்க அடுத்தடுத்த வார தலைமுறைக்கு தெரியுது.
அவ இப்ப 3-4 ஸ்டேட் அவார்டே 3-4 வாங்கிட்டான். காஜல் அகர்வாலுக்கு அவ தான் ரெகுலர் எப்பவுமே.
திருச்சா கூட பேசிருக்காங்க.
த்ரிஷா இந்த மாதிரி இப்போ இருக்கிற ஹீரோயின்ஸ் எல்லாருக்கும் பண்ணிட்டு இருக்கா. ஆனா என்ன ப்ளஸ்னா, நாங்க வந்த பீரியட்ல எங்களுக்கு வந்து ஒன்லி டப்பிங் தான், வேற எதுலேயும் கான்சென்ட்ரேட் பண்றதுக்கு எங்களுக்கு டைம் இல்லை. ஆனா இப்போ உள்ளவங்க எல்லாருமே இன்க்ளூடிங் உங்களை மாதிரி எல்லா யங்ஸ்டர்ஸுமே மல்டி டேலண்டட்.
நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி ரெண்டு பேருமே.
நிச்சயமா சார், நீங்களும் நல்லா கேட்டீங்க சார் எங்களை. Thank you sir, thank you very much.